விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் குறித்து சமூக வலைதளங்களில் அவதூறு பேசி வரும் ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் மீது நடவடிக்கை எடுக்க கோரி விசிக வேலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுதாகரன் தலைமையில் குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் புகார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தொல் திருமாவளவன் குறித்து ஏர்போர்ட் மூர்த்தி என்பவர் சமூக வலைதளங்களில் தொடர்ந்து அவதூறாக பேசி வருகிறார். இதனையடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் மீது அவதூறு பேசி வரும் ஏர்போர்ட் மூர்த்தி என்பவரை கைது செய்து விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என கூறி விசிக வேலூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சுதாகரன் தலைமையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் குடியாத்தம் நகர காவல் நிலையத்தில் புகார் மனு அளித்தனர். இதில் மாவட்ட துணை செயலாளர் விவேக், கேவி குப்பம் தொகுதி செயலாளர் சுரேஷ்குமார், ஒன்றிய செயலாளர் பைரவன் உள்ளிட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி நகர ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.